ஓமென்னும் பிரணவரூபநாயகா, உமையவளின் பாலனே விநாயகா, தேவர் மூவர் போற்றும் வேதநாயகா.
புத்தகம் சுமையல்ல சுகமே என எங்களின் வளர்ச்சிக்கு வழிகாட்டியாய் இருக்கும் மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியை அவர்களை வருக வருக என மகிழ்வுடன் வரவே.
மணிவாசகம் என்ற இயற்பெயர் கொண்டவர். வள்ளலாருடைய கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு அவர் தன் பெயரை வடலூர் வாசகர் என்று மாற்றிக்கொண்டார். அவர்தான் நம் விழா நாயகர் அவர்கள் இவ்விழாவிற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தமிழாசிரியர் மன்னார்குடி திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் நடத்திய 8ஆம் வகுப்பு பாடம் முதல் பாடம், 8ஆம் வகுப்பில் முதல் பாடம் திருவிக்கா அவர்கள் உடலோம்பல் கட்டுரையை பற்றி கேட்டதிலிருந்து சைவ உணவுக்கு மாறியவர். தமிழ் பேராசிரியர் கடலூர் திரு அரங்க ராமானுஜம் பிள்ளை அவர்களால் வள்ளல் பெருமானின் சன்மார்க்க கொள்கைகளில் ஈர்க்கப்பட்டார். அவர்கள் எல்லா குழந்தைகளும் மேதைகளே, நீங்கள் அனைவரும் மேதைகளே என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறார். அதை கேட்டு மகிழ்வோம். நன்றி.
Students of 11A, Activity 1, Do You Know? By S. Jayashree and B. Jessima Banu.
Everyone, I am Jessima Banu from 11A.
Good evening everyone. I am Jayashree from 11A.
Hi Jaya, how are you? What are you doing? Where have you gone?
Hey, stop, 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 Jessie. Do you know a person who speaks very fast is called?
Yes, I know very well. It's motor mouth.
Excellent, Jessie. Today our topic name is Do You Know? Shall I ask some more questions? Will you answer me?
Yes, I try.
A person who is addicted to their phone is called?
Nomophobe.
சில சில கஷ்டங்கள் எல்லாம் வந்து தவிர்த்து கொண்டு எப்பொழுதுமே உங்கள் கனவை வந்து நனவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்கே பேச வந்திருக்கிறேன். உங்களுடைய சக தோழிகளுடையும் நீங்களும் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எப்போதும் உங்களுடைய லட்சியங்களை நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். உங்களுடைய தெய்வங்கள் இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு உதவுவார்கள். அந்த மாதிரி கனவுகளை தேர்ந்தெடுத்த பிறகு அதை விட்டுவிடவே கூடாது. எப்போதும் அதை பற்றி கொள்ள வேண்டும். இதில் ஒன்று விஷயம் என்னன்னாக்கா, ரெண்டாவது பிளான் ஏ பிளான் பிங்கிற மாதிரி அதுவே உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை தரும். அப்படி அதில் ஏதாவது தடைகள் ஏற்பட்டால் அதுக்கு சோர்ந்து போய்விடக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
கனவு என்பது தூக்கத்தில் வருவதல்ல, உங்கள் தூக்கத்தை கெடுப்பது, அதாவது தூக்கம் இல்லாமல் செய்வது. அந்த அளவுக்கு தீவிரமாக இருக்க வேண்டும்னு அக்னி சிறகுகள் எழுதியிருக்கிறார் இல்லையா நம்ம அப்துல் கலாம். அக்னி சிறகுகளுடைய சாராம்சம் என்ன தெரியுமா? இலக்கை நிர்ணயம் செய். தெய்வங்களை உங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். இலக்கை நிர்ணயம் செய், அதை நோக்கி தொடர்ந்து முயற்சி செய். ரெண்டாவது வார்த்தை. மூணாவது, அடைந்தால் நல்லது. நாலாவது, அடையாவிட்டால் அதை விட நல்லது. சிரிக்கணும் இப்ப, என்னடா அடையாவிட்டா நம்ம நல்லதுன்னு சொன்னா இதுதான் வாழ்க்கையில் நடந்துச்சு. அப்துல் கலாம் வாழ்க்கையில் இதுதான் நடந்துச்சு. இதுதான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கவுன்சிலிங்கே இதுதான். ஒரு தடவை ஒரு விஷயத்துல ஜெயிக்கலன்னு சொன்னாக்கா மனசு சோர்ந்து போயிடக்கூடாது. அவர் என்ன ஆகணும்னு நினைச்சாரு? அப்துல் கலாம் என்ன ஆகணும்னு நினைச்சாரு? மேடமே சொல்றமா, மேடத்திட்ட கேட்பமா, என்ன ஆகணும்னு நினைச்சாரு? பைலட் ஆகணும்னு நினைச்சாரு. அப்துல் கலாம் மட்டும் தான் நினைச்சாரு. அது சொல்லியிருக்காரு இல்லையா? நீங்க வந்து ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு அடையாவிட்டால் சோர்வடையக்கூடாதுங்கிறதுக்கு ஒன்று உதாரணம் சொல்லிட்டேன் அப்துல் கலாம். அதுக்கு ஒரு சயின்டிஃபிக்கலாக ஒரு ப்ரூஃப் ஒன்று இருக்குது, அதை இப்போ சொல்ல போகிறேன். அது என்னன்னாக்கா, இப்போ வந்து சில இடங்களில் பிரெயின் மேப்பிங்னு பண்ணுறாங்க. அதாவது எவ்வளோ ஜோசியம் பார்த்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டு தலைகள் என்னாலும் சரி, பெரிய கஷ்டம் என்ன தெரியுமா? பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரி படிப்பு பிடிக்கும், என்ன மாதிரி வாழ்க்கை அமைக்கிறதுங்கிறது யாருக்குமே தெரியலை. பெற்றோர்களுக்கும் தெரியல, ஆசிரியர்களுக்கும் தெரியல. இல்லைன்னா எல்லாம் அவங்கவுங்க படிப்பை படிக்க வச்சிடலாமே. என்ன படிப்பு படிக்க வைக்கணும், அவங்களுக்கு என்ன உள்ளார்ந்தது என்ன? ஒரு இக்கிகைன்னு ஒரு புத்தகம் இருக்குது, அதுவும் உங்கள் லைப்ரரியில் இருக்கும். இடையில புத்தகங்கள் பேரை சொல்லிட்டு இருப்பேன், அதெல்லாம் எழுதிட்டே வாங்க. இக்கிகைன்னு ஒரு புத்தகம் இருக்குது, அற்புதமான புத்தகம். உங்களுடைய உள்ளார்ந்த விருப்பம், அந்த உள்ளார்ந்த விருப்பம் தான் உங்களுடைய லட்சியம், உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய இலக்கு. அதை நோக்கி நீங்கள் பயணித்தால் அதன் மூலமாக நீங்கள் செய்கிற தொழில் தொழில் அல்ல, வேலை அல்ல, அது உங்களுடைய பொழுதுபோக்கு. அது மூலமாக நீங்கள் அளிப்பதெல்லாம் உங்கள் சமுதாயத்துக்கு, இந்த சமுதாயத்துக்கு அளிக்கக்கூடிய உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய தொண்டு, உங்களுடைய மகிழ்ச்சி, அதுதான் உங்களுக்கு வருமானத்தை தன்னால் பெற்றுத்தரும்.
பள்ளிகள் வந்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கறது, நல்ல மன வளர்ச்சியை கொடுக்கறது. அப்புறம் ஐயா அவர்கள் சொன்னது போல உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு உயர்ந்த குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி நீங்கள் பயணம் செய்யணும். அதில் ஒரு படி சரிக்கினாலும் 10 படி ஏற முடியும் நம்மளாலங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு வரணும். எப்பொழுதுமே தோல்வி கண்டு துவளக்கூடாது. எப்பொழுதும் உயர்ந்த நோக்கங்களையோட உங்களுக்கு ஒரு குறிக்கோளோட வாழ்க்கை இருக்கணும்.
என்ற பேர் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு உயிருக்கு நேர். தமிழன் என்று சொல்லடி தலை நிமிர்ந்து நில்லடின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏனென்றால் எந்த விதமான என்ன சொல்வது, 6 விதமான குணங்கள் நமக்கு இருப்பதை எதற்கும் நாம் பணிய வேண்டாம் என்பதற்காகத்தான் அந்த முண்டாசுக்காரர் நமக்கு சொல்லி வச்சுட்டு போனார். அதை விட இன்னொன்று பாருங்க, எத்தனை நமக்கு வந்து ஒரு இவங்கெல்லாம் இருந்தாங்க.
தலைவாரி பூச்சூட்டி பின்னி கல்வியை ஒருத்தர் சொல்றாரு, ஔவையார் அம்மான்னு சொல்றாங்க. இதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய அளவில் இல்லை.
Are truly grateful for you, ma'am, for your motivation, encouragement, and belief in all our endeavors. Thank you, ma'am. A very big thanks to all teachers and staff for your hard work and tireless efforts in making this event a reality. We also thank our students who the real stars today's event. Your active participation and maintaining silence throughout this event. Thank you, dear all. Thank you once again to each and everyone who made this event a memorable and a successful one. This event would have been impossible without each and every one of you.